ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பயிற்சி பலன்கள் பிப்ரவரி மாதத்திற்கு உண்டானது. இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் பிப்ரவரி மாதத்தில் 11ஆம் தேதியிலிருந்து மார்ச் 7ஆம் தேதி வரைக்கும் நடக்கக்கூடிய பயிற்சி இது. தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த சுக்கிர பயிற்சி என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு எதுக்காக அப்படின்னா, இந்த எபிசோட் எதுக்காக அப்படின்னா, பல பேர் என்கிட்ட ஃபோனில் கேட்கறதுக்கு பலன் சொல்கிறது எதுக்காக சொல்கிறீங்க சார் அப்படின்னா, இந்த சுக்கிரனை வச்சு தான் உங்களுடைய நட்பு உறவுகளை நீங்கள் எப்படி பேண போகிறீங்க, பேணி காக்க போகிறீங்கிறத சொல்ல முடியும். இந்த சுக்கிரன் நல்ல விதத்தில் இல்லை அப்படின்னா உங்களுக்கு தவறான தொடர்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் களத்திர காரகன்னு பேர் இவர் சுக்கிரனுக்கு. இந்த சுக்கிரன் ஒழுங்காக இல்லை அப்படின்னா உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்லேயே மெயின்டைன் பண்ண தெரியாது. ரிலேஷன்ஷிப்பை எந்த ஒரு நண்பனையோ நண்பியையோ உங்களால் நண்பனாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு முயற்சிகள் எடுக்க முடியாது. அது தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்குது. இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான் உங்களுக்கு பலன்கள் ஏற்படும். இது உங்கள் ஜனனகால ஜாதகத்திலையும் சரி, இப்போ கோச்சார ரீதியாகவும் சரி. சுக்கிரன் இருக்க வேண்டிய இடங்கள் எது, எது சூப்பரான இடம், எது சுமாரான இடம், எது சொல்லக்கூடாத இடம், இருக்கக்கூடாத இடம் அப்படின்னு பார்த்தா, சூப்பரான இடம் எந்தெந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு தன லாபம், தொழில் லாபம், திரவிய லாபம் ஏற்படும் அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசி 2ஆம் இடம், 3ஆம் இடம், 5ஆம் இடம், 8ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம், இந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும். எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். சுமாராக இருக்கக்கூடிய இடங்கள் சில இடத்துல இருந்தால் ஏதோ பேருக்கு ஒரு நல்லதும் கொடுப்பாரு கெட்டதும் கொடுப்பாருன்னா, 4ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் இருந்தால் சுமாரான பலன்களை கொடுப்பாரு. இருக்கக்கூடாத இடங்கள் ஆனால் இருந்து தான் ஆகும், ஆனால் அந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும் அப்படின்னு கேட்டால் 6, 7, 10 ஆகிய 3 இடங்களில் சுக்கிரன் இருந்தார்னா உங்களுக்கு வில்லங்க ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வில்லங்க எதனால் ஏற்படும்னா அபவாத பெயர் ஏற்படும், நட்பு உறவில் உங்களுக்கு பகைமை ஏற்படும், உடன் பணியாற்றுபவர்கள் விஷயத்தினால் உங்களுடைய தொழிலில் ஒரு மந்தத்தன்மை, தொழிலில் ஒரு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதம், இந்த பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதியிலேருந்து மார்ச் 7ஆம் தேதி வரைக்கும் மகர ராசியில் உச்ச செவ்வாயோடு இணைந்து பயணிக்கக்கூடிய சுக்கிரனால உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்கள் என்பதை இப்பொழுது அறிந்து கொள்வோம், வாருங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன் அறிய விரும்பும் டிவோட்டி நேஷன் நேயர்கள் அனைவரும் உங்களுடைய பெயர், உங்களுடைய தந்தை பெயர், உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பரில் வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பலன்களை அறிந்து கொள்ளலாம். நான் சென்னையில் இருக்க, அதற்கு சென்னையில் இருக்கிறவங்க நேரில் அப்பாயின்மெண்ட் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டைரக்ட் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்கள் டைமுக்கு அங்கே நேரில் வந்து பலன்களை அறிந்து கொள்ளலாம்.
இந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, இந்த வாட்ஸ்அப்பில் கன்சல்டேஷன் கேட்டாலும் சரி, இதற்கு கன்சல்டிங் சார்ஜ் உண்டு, ஃபீஸ் உண்டு. கும்பராசி நண்பர்களுக்கு 12 ராசியில் கொஞ்சம் கஷ்டம் அதிகமாக இருக்கிறது கும்பராசிக்கு தான். ஆனால் சில நல்ல விஷயங்கள், சில ரகசிய விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரகசிய விஷயங்கள்னால் திருமணம் போன்ற உறவுகளில் ரகசியம் காக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமணமே ரகசியமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. விரயஸ்தானத்தில் செவ்வாய் உச்சபலத்தோடு இருக்கிறதுனாலையும் மூன்றாம் இடத்திற்கு தன் பார்வையை கொடுக்கறதுனாலையும் தொழில் ரீதியாக உதவிகள் கிடைத்து அதில் வெற்றியும் காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த தொழிலுக்கு உண்டான முதலீடுகள் செய்வதற்குண்டான உதவிகள் கிடைத்து அதனால் உங்களுக்கு தொழில் விரிவுபடுத்துதல் போன்ற விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு ஏற்படும். இரண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாயின் பார்வையில் இருக்காரு குரு பகவான். இதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டால், வாக்குஸ்தானாதிபதியான குரு செவ்வாய் பார்வையில் இருக்கிறதுனால சில தேவையற்ற வார்த்தை விரயங்களை ஏற்படுத்தி உங்களுக்கு செலவுகளை கொடுப்பாரு. அதனால் யாருக்கிட்டையும் வம்பு தும்புக்கு போகாதீங்கோ. உங்கள் வேலையை பார்த்துட்டுருங்கோ. அனாவசியமாக அடுத்த ஜோலியில் போயிட்டு தலை மூக்க நுழைச்சல்னா மூக்கு அறுத்து விட்டுருவான். ஜாகிரதையாக இருந்துக்கிறது நல்லது. அரசு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவாளுக்கெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் செலவுகள் ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்கிறதுனால செலவை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. சில சமயம் பார்த்தீங்கன்னா இந்த செலவு ரகசியமாக யாருக்கும் தெரியாமல் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரகசிய தொடர்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கும்பராசி நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா திருமணம் கடந்த உறவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய நம்பகத்தன்மை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்பகத்தன்மை மட்டும் இல்லைங்க, உங்கள் பேரில் இருக்கிற நம்பிக்கை குறைவது அல்லது உங்கள் பேரில் இருக்கிற அந்த நன்மதிப்பு குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் தூக்கம் அதிகமாக ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு. என்ன காரணம்னா ராசியில் சனி இருக்கார். உடல் அசதி, உடம்புல அசதி ஏற்பட்டு அதனால் அடிக்கடி ரெஸ்ட் எடுக்கணும். சோர்வு அதிகரிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய செயல்பாடுகளில் மந்தத்தன்மை ஏற்படும். சில சமயம் முரட்டு பிடிவாதத்தின் மூலமாக சில தவறுகளை செய்து அதனாலேயும் உங்களுக்கு இழப்புகளை ஏற்படுத்துகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இழப்புகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி 11 டு மார்ச் 7 சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருக்கார். ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் உங்களுடைய மறைவு ஸ்தானங்களில் இன்ஃபெக்ஷன் வரத்துக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால அந்த இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ஸ்கின் இன்ஃபெக்ஷன் போன்ற சங்கடங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு உபதிரவத்தை ஏற்படுத்தும். இந்த சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சுகத்தை தந்தாலும் வீடு மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிப்ரவரி 11லேருந்து மார்ச் 7க்குள்ளார வீட்டை மாற்றுறதோ, இடத்தை மாற்றுறதோ, ஊர் மாற்றம் ஏற்படுறதோ, வேலை மாற்றம் ஏற்படுறதுக்கோ இவர் காரணமாக இருப்பார். அதனால் அனாவசியமான செலவுகள் ஏற்படும். வீட்டு அட்வான்ஸ் கொடுக்கறது, வீட்டில் இருக்கிற ஏசி ஃப்ரிட்ஜை கழட்டி மாற்றுறதுக்கு உண்டான செலவு, அதே சமயம் ஏற்கனவே இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்க ஹவுஸ் ஓனர் வந்து உங்களுக்கு வந்து பணத்தை திருப்பி கொடுக்கறதுல குறைவு ஏற்படுதல், அதாவது அனாவசியமான செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துவாங்க. அதே சமயம் புதிய வீட்டில் போயிட்டு இந்த ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இதெல்லாம் செட் பண்ணுறதுக்கு, ஃபிட் பண்ணுறதுக்கு உண்டான செலவு. ஸோ மொத்தத்தில் இரட்டிப்பு செலவு ஏற்படுகின்ற மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதம் வீடு மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு பலருக்கு வாடகை வீட்டுக்கு போகிறதுக்கும் சிலருக்கு சொந்த வீட்டுக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய தாயாருக்கு ஆப்ரேஷன் போன்ற செலவுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை ஏற்படும். புதிய பொருட்கள் வாங்கிறதுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அது செலவுகளை கொடுக்கும். பொருள் வாங்கினா அது சந்தோஷத்தை கொடுக்கணும், ஆனால் அதை வாங்கி அதுக்கும் செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா உங்ககிட்ட அந்த பொருளை விற்கும் போதே ஏதாவது ஒரு டிஃபெக்டான பொருளை விற்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. வண்டி வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள், சொந்த வீடு இருந்ததுன்னா சொந்த வீடு பற்றிய பராமரிப்பு செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பும், எலக்ட்ரானிக்ஸ் எலக்ட்ரிக்கல் பொருட்களின் மூலமாக செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பும் இருக்குது. ஸோ இந்த மாதம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு அதிகமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால பணப்பற்றாக்குறை ஏற்படுறது மட்டும் இல்லாமல் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும், கடன் வாங்கினா அதனால் விரக்தி மனப்பான்மையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கடன் கொடுத்தவங்களும் உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க, கடன் வாங்கினவங்களும் உங்களை டார்ச்சர் பண்ணுவாங்க. ஆறாம் இடத்திற்கு சுக்கிரன் செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால உங்கள் ஆரோக்கிய விஷயத்திலும் மருத்துவ செலவுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. தந்தை வழியில் உங்களுக்கு ஓரளவுக்கு லாபம் ஏற்படும். தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கிறதுனால தந்தையுடன் அனுதாபம் ஏற்பட்டு உற்ற ஒரு நட்பை ஏற்படுத்துகிறது நல்லது. கணவன் மனைவி உறவில் ஒரு பிளவை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை வருது. இன்ஃபேக்ட் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனைவிக்கு வந்து உங்கள் அப்பா கூட பேசுகிறது பிடிக்காது, இல்லை அவங்க ஆத்துக்காருக்கு வந்து உங்கள் அப்பா உங்கள் மாமனார் கூட பேசுகிறது பிடிக்காது. இதெல்லாம் பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது நல்லது. அனாவசியமாக வாக்குவாதம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. வாக்குவாதம் பண்ணினா குடும்பம் சங்கடத்தை சந்திக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் மூலமாகவும் செலவுகள் ஏற்பட்டு குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கிறதுனால அது வியாபாரத்திலையும் எதிரொலிக்கும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் அது பொருந்தும், படிக்கின்ற குழந்தைகளுக்கும் அது பொருந்தும். குழந்தைகள் விஷயத்தில் மனஸ்தாபம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் குழந்தைகள்கிட்ட விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குடும்பத்தில் வாக்குவாதங்கள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கிறதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய அந்த வாக்குவாதம் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு பண்ண வேண்டிய பிரார்த்தனை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது, ஆஞ்சநேயருக்கு உண்டான சுந்தரகாண்டத்தை தினமும் படித்து வருவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். அதனால் வாக்குவாதங்கள் குறைந்து வார்த்தைகளால் நஷ்டம் ஏற்படாமல் அந்த அஞ்சனை மைந்தன் தடுத்து நிறுத்துவான். டிவோட்டி நேஷன் நேயர்கள் அனைவருக்கும் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக அனைத்து யோகமும் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற நமது பிரார்த்தனையை அம்பாளுக்கும் சர்வேஸ்வரனுக்கும் பிரார்த்தனையாக சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.